கோவையின் அடையாளமாக திகழும் இஸ்கானில் தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமாக பதிமூன்று அடி விட்டமும் ஒரு டன் எடை கொண்ட சுதர்சன சக்கரம் பிரதிஷ்டை கோலாகலமாக நடைபெற்றது. கோவையின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இஸ்கான் வளாகத்தில் கட்டுமானத்தில் உள்ள ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் கோவிலின் கோபுரத்தின் உச்சியில் மிகவும் புனிதமான சுதர்சன சக்கரத்துடன் பிரதிஷ்டை விழா ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மகா சுதர்சன ஹோமத்துடன் துவங்கிய இவ்விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சுதர்சன சக்கரத்திற்கு அபிஷேகம், ஆராதனை, கீர்த்தனை பஜனைகளுடன் செய்யப்பட்டது. தவத்திரு பக்தி வினோத சுவாமியின் சொற்பொழிவு நடைபெற்றது. பள்ளி குழந்தைகள் ஸ்ரீமத் பாகவத்தில் இருந்து சுதர்சன ஸ்துதியை பாடினர். வேத மரபுப்படி தரையிலிருந்து நூத்தி எட்டு அடி உயரத்தில் கோபுரத்தின் மீது தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான பதிமூன்று அடி விட்டம் கொண்ட தங்க முலாம் பூசப்பட்ட சுதர்சன சக்கரம் பக்தர்களின் ஆரவாரமான ஹரே கிருஷ்ணா கோஷத்துடன் கிரேன்களின் உதவியுடன் நிறுவப்பட்டது. பக்தர்களுக்கு தீமையை அகற்றி ஆன்மீக காப்பு வழங்கும் சக்தி வாய்ந்த இந்த சக்கரம் இஸ்கானின் ஆன்மீக ஒளி கூற்றாகவும் கோவையின் அடையாளமாகவும் வானத்தில் ஒளிரப் போகின்றது. இந்நடைபெற்ற விழாவில் பிரதிஷ்டை விழாவில் நேரில் காண கோவையிலும் சுற்றுப்புறங்களிலும் இருந்தும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டு உற்சாகத்துடன் சாட்சியமாக இருந்தனர். பின் அனைவருக்கும் பிரசாத விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக கோவையிலும் அதன் புற பகுதிகளிலும் இருந்து வந்த நூற்றுக்கணக்கான சீரர்கள் அழகிய கிருஷ்ணர் வேடத்தில் கலாச்சார நிகழ்ச்சியில் பங்கேற்று போட்டியில் கலந்து கொண்டனர். அவர்களின் சிறப்பான நிகழ்ச்சிகள் விழாவிற்கு இனிமையும் ஆனந்தத்தையும் கூட்டின. தவத்திரு பக்தி வினோத சுவாமி மகராஜ் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவை திரு மதுகோபால் தாஸ் ஒருங்கிணைத்தார். தனது சொற்பொழிவில் சுதர்சன சக்கரம் சக்தி வாய்ந்தது, பக்தர்களை பாதுகாக்க வல்லது, கோவையின் அடையாளமாக என்றும் ஒளிரும் என தெரிவித்தார்.